இதை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்க வாழ்க்கையில ஒரு சில நேரங்கள்ல பாத்தீங்கன்னா இந்த பிரச்சனை நான் எப்படி மேற்கொள்ள போகிறேனே தெரியல. கூட நல்லா தான் பழகிட்டு இருப்பாங்க, திடீர்னு பிரச்சனை பண்ணி விட்டுருவாங்க. நல்லா தான் பேசிட்டு இருப்பாங்க, ஆனா நமக்கு பின்ன பின்னால பெரிய ஒரு குழியை வெட்டிட்டு இருப்பாங்க. நம்ம சொன்ன வார்த்தை வந்து தவறான வார்த்தையா போயிருக்கும். ஆனா இந்த நேரத்துல ஆண்டவர் சொல்றாரு, ஒரு சில பிரச்சனைகளை நம்ம வாழ்க்கையில நம்மளால அதை வந்து அதை வந்து நம்மளால யுத்தம் பண்ணவே முடியாது, வார் பண்ணவே முடியாது, அதெல்லாம் சண்டை போட்டு ஜெயிக்கவே முடியாது. அந்த நேரத்துல எல்லாம் ஒரே ஒரு காரியத்தை நான் சொல்றேன். ரெண்டு நாளாகமம் இருபதாவது அதிகாரம் பதினைந்தாவது வசனம் ஒரு நல்ல ஒரு காரியம் எழுதப்பட்டிருக்கிறது. இந்த யுத்தம் உங்களுடையது அல்ல, இது தேவனுடையது. ஆண்டவர் இது உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுத்துற, அவ்வளவுதான் சொல்லுங்க. அவர் கையில விட்டுருங்க, நீங்க வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருங்க. அதுல விடுதலை கொடுக்க வேண்டிய ஒரு ஆண்டவர், ஆண்டவர் கண்டிப்பா செய்வார். பயப்படாதீங்க, கர்த்தர் உங்களோட இருக்கிறாரு. இந்த யுத்தம் உங்களுடையது அல்ல, தேவனுடையது. ஆமென்.